அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான ஒரு அறுவடை வீடியோ தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கல தெரியும்னு நினைக்கிறேன், கெஸ் பண்ணியிருப்பீங்க என்னன்ட்டு. இந்த கீரை அறுவடை தாங்க. இந்த பச்சை பசலை கீரை தான். இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். இது பார்க்கவே நல்லா ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒரு இலையும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது நல்லா என் கை அளவுக்கு வருது. இந்த பசலைக்கீரை அறுவடை தான் பண்ண போகிறோம். இது வந்து பச்சை பசலைக்கீரை. இதிலே வந்து சிகப்பு பசலைக்கீரையும் இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. நல்லா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து முழங்கால் வலிக்கெலாம் ரொம்பவே நல்லதான். ஏன்னா இதில் வந்து அந்த கொலகொலப்பு தன்மை இருக்குல்ல, அது வந்து முட்டிக்கு ரொம்பவே நல்லதான். முழங்கால் வலி உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்டா. இதிலே நம்மள்ட்ட வந்து சிகப்பு கலரு பசலையும் இருக்குது. இதோ துளுத்து வருது பாருங்கள். இது நிறைய கொடியாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இதை போல் வச்சுட்டேன். என்னை பொறுத்தளவு வந்து நம்ம வந்து பைண்ட்டு வாளியில் இந்த மாதிரி பக்கெட்டில் அது போல் நம்ம வந்து இந்த பசலைக்கீரையை வைக்கிறதுக்கும் பதில் இதை போல் சாக்கு பையில் வைங்க. கீரையெல்லாம் பொறுத்தளவு வந்து நம்ம சாக்கு பையில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக வந்து நல்ல ஒரு வேர் விட்டு நல்லா செழிப்பாக இதை போல் நல்லா கீரை நல்லா பெருசு பெருசாக வரும், இலைலாம் பெருசாக வரும். பைண்ட்டு வாளியில் நான் நிறையா தடவை பார்த்துட்டேன். நான் பைண்ட்டு வாளியில் இந்த அளவுக்கு செழிப்பாக வர மாட்டேங்குது. இது பாருங்களேன், ஒரு ஒரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பைண்ட்டு வாளியில் வர மாட்டேங்குது. இந்த பசலைக்கீரை ஒரு 10 இலை பறித்தாலே போதும் போலக்கு சமையலுக்கு. நான் ஏன் சாக்கு பையில் வருது, பைண்ட் வாளியில் வரமாட்டேங்குதுன்னா இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். அதே போல் தான் இதுவும் விதை போட்டது. இதில் எப்படி நரங்கி போயிருக்கு பாருங்களேன். இந்த வாளியில் அவ்வளோ சீக்கிரம் கிளம்பவும் மாட்டேங்குது, துளிரே வர மாட்டேங்குது. இதே நம்ம பைண்ட்டு சாக்கு பையில் வச்சோன்னா ஈஸியாக சூப்பராக துளுத்து வருது. எல்லா கீரை வகைகளுமே வந்து நம்ம சாக்கு பையில் வச்சோன்னா வேர் விட்டு சீக்கிரமாக துளுத்து வருது. ஆனால் பைண்ட் வாளியில் வந்து காய்கறி செடி தான் வைக்கணும் போலக்கு. கீரைன்னு மட்டும் கிடையாது, மிளகா செடி அதெல்லாம் வந்து இந்த இது போல் வந்து சாக்கில் வந்து நல்லாவே வருது, சூப்பராக துளுத்து வருது. இதே பைண்ட் வாளிலாம் கொஞ்சம் துளிர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்படியே செடி அப்படியே நறுங்குன மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு